வணக்கம் and welcome back to our channel Voice of Ilak. உலகநாயகன் கமலஹாசன் இப்போ தக் லைஃப் அப்படிங்கிற படத்தை நடிச்சிட்டு இருக்கார். ஹிந்தில பாலிவுட் சூப்பர் ஸ்டார் சல்மான் கானுக்கு கமல் தக் லைஃப் கொடுத்த வீடியோ தான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஹிந்தில பஞ்ச் டைலாக் பேசிய சல்மான் கானுக்கு ஸ்டேஜ்ல வச்சே தமிழ்ல கவுண்டர் அட்டாக் கொடுத்திருக்காரு Kamal Haasan. Indian two Bigg Boss shooting முடிஞ்சதும் தக் லைஃப் படப்பிடிப்புல பிஸி ஆகிட்டார். மணிரத்னம் இயக்கக்கூடிய இந்த படம் பிரம்மாண்டமா உருவாகிட்டு இருக்கு. இதுக்கிடையில கமல்ஹாசன் நடிக்கக்கூடிய கல்கி திரைப்படம் பான் இந்தியா ஜோனர்ல ஹிந்திலையும் வெளியாகுது. கமல் தன் ஆரம்ப காலங்கள்ல பல ஹிந்தி படங்கள்ல நடிச்சு மாஸ் காட்டினார். ஏக் துஜே கேலிய போன்ற கமலோட ஹிந்தி படங்கள் பாலிவுட் முன்னணி ஹீரோக்களுடைய தூக்கத்தையே இல்லாம செஞ்சிருச்சு. இதனால கமலுக்கு எதிராக மறைமுகமா அரசியல் செஞ்சே அவர் அங்கிருந்து ஃபீல்ட் அவுட் ஆக்குனாங்க பாலிவுட் ஹீரோக்கள். இருந்தாலும் புதிய முயற்சிகள் செஞ்சு தமிழ்ல பல தரமான படங்களை கொடுத்திருக்கார் கமல்ஹாசன். அதனாலதான் அவரு உலக நாயகன் அப்படின்னு ரசிகர்களால கொண்டாடப்படுறார். இந்த நிலையில பாலிவுட் சூப்பர் ஸ்டார் சல்மான் கானுக்கு கமல் தக் லைஃப் கொடுத்திருக்க சம்பவம் தான் வைரல் ஆகிட்டு இருக்கு. தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி அப்படின்னு பல மொழிகள்லையும் சொந்தமா டப்பிங் பேசி நடிப்பவர் தான் கமல்ஹாசன். அதனாலதான் அவர் பான் இந்திய மொழிகள்ல சரளமா பேசுறதை பார்க்க முடியும். இந்த நிலையில தான் மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில சல்மான் கானுக்கு தக் லைஃப் கொடுத்திருக்கார் கமல்ஹாசன். அதாவது ஒரு நிகழ்ச்சியில தான் நடிச்ச படத்துல இருந்து பஞ்ச் டயலாக் ஒண்ணு ஹிந்தியில பேசி காட்டுறார் சல்மான்கான். அந்த டைலாக தமிழ்ல சல்மான்கான் பேச முடியுமா அப்படின்னு கேக்குற கமல்ஹாசன் அவரே அதை டிரான்ஸ்லேட் செஞ்சும் வம்பிழுக்கிறார். அதன்படி சல்மான்கான் பேசிய பஞ்ச் டயலாக கமல்ஹாசன் தமிழ்ல ஒரு வாட்டி கமிட் பண்ணிட்டேனா அப்புறம் நானே சொன்னாலும் கேட்க மாட்டேன் அப்படின்னு மொழிபெயர்க்கிறார். அது மட்டும் இல்லாம கூடவே அதை திருப்பி சொல்ல முடியுமா அப்படின்னு சல்மான்கான் கிட்ட சவால் விடுறார் கமல். அதை ஏத்துக்கிட்டு சல்மான்கான் திக்கி திணறி தமிழ்ல பேச அரங்கமே அதிருது. அதுக்கப்புறமா அதே வசனத்தை கமல் மலையாளத்துல சொல்லி கொடுக்க சல்மான் கானால அப்படியே பேச முடியாம எஸ்கேப்பும் ஆகுறார். ஹிந்தில பஞ்ச் டைலாக் பேசிய சல்மான் கானுக்கு தமிழ், மலையாளம் அப்படின்னு தக்லைஃப் கொடுத்த கமல்ஹாசனுடைய வீடியோ தான் இப்போ ரசிகர்கள் மத்தியில வைரல் ஆகிட்டு இருக்கு. அப்போ உலக நாயகன்னா சும்மாவா? மேலும் இதே போல சினிமா விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துட்டு இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி.